கடந்த நாட்களிலே ஒரு அருமையான ஒரு ஊழியக்கார தாயினுடைய அந்த செய்தி எனக்கு, அவங்களுடைய சாட்சி எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் திருமணமாகி சரியாக எட்டு மாதம், இந்த எட்டு மாதத்திலே அவர்கள் வந்து கர்ப்பிணியா இருக்கிறார்கள். தன்னுடைய வயிற்றுல ஒரு குழந்தையை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். கணவனார் தன்னுடைய வீட்டை விட்டு சொந்த ஊருக்கு அவங்க அம்மா அப்பாவை பார்க்கறதுக்காக அவர் கடந்து போறார். கடந்து போகிற கணவனார் வந்து போன இடத்துல வந்து ஹார்ட் அட்டாக்ல அவர் இறந்துட்டார். இவங்க வந்து ஒரு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஊழியத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பாஸ்டர் இறந்து போயிட்டாரு. இந்த இந்த அம்மாவுக்கு வந்து அப்போ வந்து இவங்களுக்கு வயசே வந்து இருபத்தி ஆறு வயசு தான் ஆகுது. அந்த இருபத்தி ஆறு வயதுல தன்னுடைய கணவனார் இப்ப வயிற்றுல குழந்தையாச்சு, குழந்தை கூட பிறக்கல, அதுக்குள்ள கணவனார் இறந்து போயிட்டார். இவங்க அவருடைய அவருடைய கடைசி அவர் மரணம் அடைகிற நேரத்தை கூட அவங்களால பார்க்க முடியல. அவசர அவசரமா அவரை அவங்கள கூட்டிட்டு போறாங்க. இந்த மாதிரி உங்களுடைய கணவனார் இறந்துட்டார் அப்படின்னு சொன்னா இவங்களுக்கு பயங்கரமான ஷாக். அதுல இருந்து அவர்களால வெளியே வரவே முடியல. அது அந்த ஒரு வருஷத்துல அவருடைய கணவனார் அவங்களுக்கு ரொம்ப ஒரு பிரியமான ஒரு கணவனாராய் நடந்தார். இப்படிப்பட்ட ஒரு கணவனாரை பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு நாள் கூட சண்டை வரல, ஒரு நாள் கூட எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரல. அவ்வளவு பெட்டா இருந்தவங்க. இவர் இறந்து போன அடுத்த சில மாதங்களுக்குள்ளே குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு இவங்களால பால் கூட கொடுக்க முடியலையாம். அந்த குழந்தை ஒரு வாரத்துல கிடக்கும். இவங்க ஒரு வாரத்துல போய் அப்படியே போய் ஒரு உள்ள உட்கார்ந்து இருப்பாங்க. யாரும் அவங்கள்ட்ட பேசக்கூடாது. யார் பேசினாலும் அவங்களுக்கு கோபம் வரும். அதனால யாருமே பேச மாட்டாங்க. ஒரு வருடம், ஒரு ஆண்டு முழுவதும் ஒருத்தர்கிட்ட கூட ஒரு வார்த்தை அவங்க பேசலையாமா. யார்கிட்டையுமே. சாப்பாடு வச்சிருந்தா சாப்பிடுவாங்க. தன்னுடைய பிள்ளை மேல கவனம் செலுத்தல. ஆனா திடீரென்று ஆண்டவர் ஒரு நாள் அந்த மகளுடைய வருத்தத்தை மறக்க பண்ணணும்னு நினைச்சிட்டாரு. ஒருத்தன் அவங்க வீட்டுல இருக்கும்போது ரொம்ப கஷ்டத்தோட ஒரு ஒரு சிஸ்டர் தன்னுடைய வீட்டுல குடும்பத்தினுடைய ஒரு பெரிய பிரச்சனையோட வந்திருக்கிறாங்க. அது யாராலையும் சரி பண்ண முடியாத ஒரு பிரச்சனை. அப்போ வந்த உடனே இந்த அம்மா தான் முன்னாடி உட்காந்துருக்காங்க. உடனே இவங்களை பார்த்து கேட்டுருக்காங்க, சிஸ்டர் இந்த மாதிரி நான் எனக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குது, எனக்கு வேற எந்த உதவியும் பண்ண வேண்டாம், எனக்காக ஒரு ஜெபம் மட்டும் பண்ண முடியுமா? நான் இல்ல நீங்க ஜெபம் பண்ணல அப்படின்னா நான் செத்துருவேன், நான் சூசைட் பண்ணிடுவேன், அவ்வளோ பெரிய ப்ராப்ளத்துல நான் இருக்கிறேன், எனக்காக ஒரு ஜெபம் பண்ணுவீங்களா? உடனே இந்த அம்மா, எனக்கு ஜெபமும் பிடிக்கல, என் கணவனாரே ஆண்டவர் எடுத்துட்டாரு, நிறைய விரக்தி. ஆனா ஜெபம் பண்ணணும்னு கேட்டதுக்கு அப்புறம் நம்ம ஜெபம் பண்ணாம இருந்தா நல்லா இருக்காதேன்னு சொல்லி இவங்க வந்து அந்த லேடிக்காக ஜெபம் பண்றாங்க. உடனே இவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு ஞாபகம் வருது. உருகி அவங்களுக்காக ஜெபம் பண்ணி அவங்கள நல்லா வைங்கன்னு அனுப்பி விடுறாங்க. அடுத்த நாள் அந்த லேடி ஓடி வந்து சொல்றாங்க, அம்மா நீ எப்படி ஜெபம் பண்ணீங்க? நீங்க ஜெபம் பண்ண உடனே அற்புதம் நடந்துச்சு, என் குடும்பத்துல ஒரு பெரிய சமாதானம் வந்துருச்சு, ஐயோ அவ்வளவு பெரிய வரம் உங்கள்கிட்ட இருக்கு, கடவுள் உங்களோட உங்களோட இருக்கிறாரு, நான் உங்கள்கிட்ட சொன்ன உடனே எனக்கு அற்புதம் நடந்துச்சு. உடனே இவங்க அந்த சாட்சியை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஆண்டவர் இந்த மகளோட பேசினாலாமா, மகளே நீ மறந்துதான் ஆகணும், நீ உன்னுடைய கணவனார மறந்துதான் ஆகணும். உனக்காக ஒரு பெரிய ஊழியத்தை நான் வச்சிருக்கிறேன், உனக்காக ஒரு பெரிய எதிர்காலத்தை வச்சிருக்கிறேன். உடனே அவர்கள் அங்கிருந்து தன்னுடைய ஸ்தாபனத்திடத்துல கேட்டு ஊழியத்திற்காய் கேட்டாங்க. அவர்களும் வேற எந்த மறுப்புமே சொல்லல. அவங்களுக்கு ஒரு ஊழிய ஸ்தலத்தை கொடுத்தாங்க. அந்த ஊழிய ஸ்தலத்துல தன்னுடைய சின்ன வயதுல ஊழியம் செய்ய ஆரம்பித்து அந்த இடத்துல உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஒரு பெரிய திருச்சபையை கட்டி அங்கு நூறு பேரை ஆயத்தப்படுத்தி அங்கிருந்து இன்னொரு இடத்திற்கு போய் அங்கேயும் போய் ஆண்டவர் ஆராதனை பண்ணி ஜெபம் பண்ணி அங்கேயும் சொந்தமான இடம் வாங்கி அங்கேயும் முன்னூறுக்கும் அதிகமான ஜனங்களை ஆயத்தப்படுத்தி இன்றைக்கு ஒரு பெரிய ஊழியக்காரியாக அவங்க எனக்கு இந்த சாட்சியை சொல்லும் போது எனக்கு அவ்வளவு ஆச்சரியமா இருந்துச்சு. பாஸ்டர், என் சின்ன வயசுல என்னுடைய கற்பை காத்துக்கிறதுக்காக போராடினேன். அதுக்கப்புறம் என் புள்ள பொன் குழந்தை, அந்த பொண்ணு வளர்ந்து அவளுடைய கற்பை காப்பாற்றணும்னு போராடினேன். என் பிள்ளையை இப்போ நல்ல இடத்துல திருமணம் பண்ணி கொடுத்து ஒரு பெரிய ஊழியத்தை ஸ்தாபித்து ஒரு பெண்ணா இருந்தவர்கள். ஒரு ஆண் கூட அந்த அளவுக்கு செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனா ஒரே பெண் அவங்க, யாருமே அவங்களுக்கு உதவி இல்லை. அவங்க வந்து ஒரு திருச்சபை அல்ல, இரண்டு திருச்சபைகளை கட்டி இன்றைக்கு ஆண்டவருக்காக பெரிய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, உங்களுடைய வருத்தம் பெரியதுதான், உங்களுடைய வருத்தம் யாராலும் அழிக்க முடியாததுதான். நான் ரொம்ப என் மனசுல ஆழமா அது அப்படியே பதிஞ்சிருச்சு பாஸ்டர். அந்த காயத்தை யாராலும் மறக்கவே முடியாது. ஆனா ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறார், அந்த இடத்துல ஒரு ஊழியக்காரியை உருவாக்குனவர். அவர்கள் பின்பகுதியிலே சாட்சியை சொல்லும் போது சொல்லுகிறார்கள், என் வாழ்க்கையில நான் என்னென்ன பாதையில கடந்து வந்தேனோ, நான் என்னென்ன தனிமையில இருந்தேனோ, என்னுடைய கணவனார நான் இழந்து எவ்வளவு கஷ்டப்பட்டேனோ, அப்படிப்பட்ட ஆத்துமாக்கள் என்னை தேடி வருவாங்க. அவங்களுக்கு நான் ஆறுதல் சொல்லுவேன். ஆனா அந்த ஆறுதல் அவங்களுக்கு பெரிய ஆறுதலா மாறிடுச்சு. நான் இப்ப நம்புறேன், ஆண்டவர் அவரை எடுத்துக்கொண்டதற்கு காரணம் இவ்வளவு பெரிய ஜனங்களை ஆயத்தப்படுத்துறதுக்கு தான் கர்த்தர் என்ன அந்த பாதையில என்ன நடத்தினார்னு நான் நம்புறேன். அதனால ஆண்டவர் என்னை பெரிய ஊழியத்துக்கு நம்ப வச்சாரு. ஆயிரக்கணக்கான பேர் அவர்களால் தொடப்பட்டு ஞானஸ்நானம் எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் இந்த ஜெபத்திலே இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் அதைத்தான் சொல்லுகிறார். யாருக்காகன்னு தெரியாது, ஆனா மகனே மகளே, உங்களுக்காக தான் கர்த்தர் பேசுகிறார். உங்களுக்கு கர்த்தர் ஒரு பெரிய பொறுப்பை வைத்திருக்கிறார். நீ செய்ய வேண்டியது நிறைய இருக்கிறது. நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் மிகவும் பெரியது. உன்னை காலாட்களோடு ஓடும்படியாய் அல்ல, கர்த்தர் குதிரையோடு ஓடும்படியாய் தெரிந்து கொண்டிருக்கிறார். நீ செய்ய வேண்டிய வேலை சின்னது அல்ல, அது பெருசு. ராஜாக்களோடு, பெரிய பெரிய நபர்களோட, ஓ அந்தகார இருள் இருக்கிறவர்களை ஆச்சரியமான ஒளியிலே கொண்டு வருவதற்கு, கீழே விழுந்தவர்களை கை தூக்கி விடுவதற்கு, ஒடுக்கப்பட்டவர்களை தூக்கி விடுவதற்கு இதோ கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். நீ எத்தனை நாட்கள் முடங்கி படுத்து கிடப்பாய், நீ எத்தனை நாட்கள் உடைந்து போய் படுத்து கிடப்பாய், நீ எத்தனை நாள் இழந்து போன அந்த காரியத்தை நினைத்து நினைத்து அழுவாய், நீ எத்தனை நாள் உன்னை விட்டு போனதை நினைத்து ஓ மனதிலே துக்கத்தோடு இருப்பாய். கர்த்தர் சொல்லுகிறார், எழுந்திரு, எழுந்திரு, உனக்கு ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ மறந்தே ஆக வேண்டும். உன்னுடைய பொறுப்புக்காக நீ மறந்தே ஆக வேண்டும்.